அன்பிற்குள்ளே நேற்று சனி பகவானுக்குள்ள எளிய பரிகாரம் பார்த்தோம். இன்றைக்கி சனி பகவானுக்கு வழிபாட்டு ஸ்தலம் என்னென்னு பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து திருநள்ளாறு. திருநள்ளாறு அதாவது அரிசொல் நதிக்கும் வாஞ்சை நதிக்கும் இடையில் இத்தலம் அமைஞ்சிருக்கிறது. சிறப்பு. இத்தலம் சப்தவிடங்கள் ஒன்றாக போற்றப்படுகிறது. இத்தலத்திற்கு ஆதிபுரீஸ்வரர், தர்பாரண்யேஸ்வரர், நகவிடங்கபுரம், நாளேஸ்வரம் என்று வேறு பெயர்களும் உண்டு. நலனுக்கு நல்வழியை கொடுத்ததால் நல் ஆறு திருநள்ளாறாயிற்று. இறைவன் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர். இந்த தலத்தில் சனீஸ்வரன் பகவானுக்கென தனி ஆலயம் உள்ளது. இது வைணவர்களுக்கும் சைவர்களுக்கும் உகந்த ஸ்தலமாகும். இறைவி ஸ்ரீ பிரணாம்பிகை போகமாத்த பூனமலையம்மாள். தலவிருட்சம் தர்பை, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், நல்ல தீர்த்தம், 3 தீர்த்தம் இருக்குது. சனி பகவான் ஆயுள்காரனாக விளங்குபவர். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை என்பது பழமொழி. ஆனால் இதனை அனைவரும் இவரை பயபக்தியுடன் வணங்குகின்றனர். அதை வந்து தவறாக பயன்படுத்திக்கிட்டாங்க. சனி போல் கொடுப்பவர் யாரும் இல்லை, கெடுப்பவருங்கிறது தப்பு. சனி பகவான் கர்மகாரியத்தை கர்மாவை உணர்த்துபவர். அதுதான் கெடுபலன்லாம் மாற்றிட்டாங்க. நாம் முன்னோர்கள் செய்த பாவங்கள் நம்ம இந்த பிறவிலாவது அதை நீங்கட்டுங்கிறதுக்காக தான் நமக்கு அந்த கர்மாக்கள்லாம் நம்ம வந்து அனுபவிக்கிறோம். நாம் இதை அனுபவிக்கிறதுனால பின்னாடி உள்ளவங்க அதை அனுபவிக்காமல், நம்மளுடைய சந்ததியை அனுபவிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இதை நம்ம உணர்த்துறது, இந்த காலத்தையே உணர்த்துறது. அதாவது எதையுமே நம்மளால் முடியும், துணிச்சலாக சில விஷயங்கள் செயல்படுறது. எனக்கு எல்லாம் தெரியும், என்னால் உங்களால் என்ன பண்ண முடியும், நான் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு சில பேர் அகம்பாவமாக செயல்படுறது அவங்களுக்கே தெரியாமல் அது பின்னாட்களில் அது வினையாக அமைஞ்சிடுது. அது நிறையா ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது. இருந்தாலும் இது எனக்கு தெரிஞ்ச இறைவன் கொடுத்த, இறைவன் சொன்ன வழி. அதனால் முடிந்தவரை நல்லதே செய்வோம். எது இருந்தாலும் அதிகமாக பேசாமல் சரி செய்கிறேன், சரி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் போதும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடும். முடிஞ்சால் ஊமையாக இருந்துட்டு போனால் எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா அவங்க ஏதாவது சொல்லிட்டு போகிறாங்க, யார் என்ன சொன்னாலும் கேட்டு போனோம்னா நீங்கள் தான் அந்த இடத்துல தெய்வமாக கருதுவீங்க. நம்ம எதிர்த்து வார்த்தைகள் பேசினாதான் அது ஒன்றுக்கு ரெண்டாகி ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குது. அது இல்லாமல் நம்ம ஒவ்வொரு செயலும் சிறப்பாக செயல்பட்டால் எல்லாம் வல்ல இறைவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். அதை நிறைய பேர் தவறாகவே நினைக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்குறதுன்னு. அப்படி கிடையாது. நாம் செய்கின்ற செயல்கள் சிறப்பாக அமையணும்.
எதையுமே காதில் வாங்கிக்காமல் நம்முடைய நேர்கோடு, உங்கள் மனசாட்சிக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை செய்யுங்க. பேச்சுவார்த்தைகள் தான் வந்து ஒரு மனுஷனை வந்து பல விதத்தில் வந்து வீணாக்கிறது. பெரிய பெரிய தலைவர்கள்லேருந்து எல்லாமே அப்படி தான், என்ன பேசுறதுன்னு தெரியாமல் மாட்டிக்கிறாங்க. அது வீண் விரோதத்தை வளர்க்குது. உண்மையாக கரெக்டாக பேசினா இந்த பிரச்சனையும் வர கிடையாது. அதை பேசாமல் இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. இதுக்கு முன்னாடி பல தலைவர்கள், இந்தியாவோட நரசிம்ம ராவ் மாண்புமிகு முன்னாள் பிரதமர், அவரை பேசி யாராவது பார்த்துருக்கீங்களா? பேசுறதே கிடையாது. பொருளாதார நிபுணர் மன்மோகன் சிங், அதுக்கெல்லாம் அவங்களாம் வந்து சில பேர் அதிகமாக பேசுகிறதே கிடையாது. அவங்க செயல்பாட்டில் அதிகமாக இருந்தாங்க. எதுக்காக சொல்லணும்னா, நான் அவங்களும் அரசியலை சொல்லக்கூடாது. இருந்தாலும் அதிகமாக பேசாமல் காரியத்தில் மட்டும் செயல்பட்டு சிறப்பாக இருந்தாங்க. அது ஒரு முன்னுதாரணமாக சொல்கிறேன். அதனால் அதை நீங்கள் வந்து அரசியலை எடுத்துக்க வேணாம். அதிகமாக பேசாமல் இருந்து நம்முடைய செயல்கள் சிறப்பாக இருந்ததுன்னா எல்லாம் வல்ல இறைவர்கள் கண்டிப்பாக நிச்சயம் எந்த விதமான மாற்றமின்றி கிடைக்கும். சனி பகவான் ஆயுள்காரனாக விளங்குபவர். அதில் அவர் தான் வந்து ஆயுஷா ஃபிக்ஸ் பண்ணுறவர், ஆயுஷாக இருக்கவர். இத்தலத்தில் அனுக்கிரக மூர்த்தியாக விளங்கும் இவருக்கு தனியே அஷ்டோத்திரம் சகஸ்ரநாம அர்ச்சைகள் உண்டு. திருமால், பிரம்மன், இந்திரன், தசைபாலர்கள், அகத்தியர், புலங்கியர், அர்ஜுனன், நலன் ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்ற ஸ்தலமாகும். இச்சின்னதியின் முன்புறம் மகர கும்பர ராசிகளின் உருவங்கள் உள்ளன. சனி தோஷம் உள்ளவர்கள் எள்முடிச்சி தீபம் போடும் பிரார்த்தனை இங்கே ரொம்ப விசேஷம். எள்முடிச்சி விளக்கேற்றுறது இந்த கோயிலில் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப நல்லெண்ணெய் வாங்கிட்டு போங்க, இல்லையா அங்கே உள்ள எள்முடிச்சி தீபத்தை வாங்கிட்டு போங்க. தீபத்தை ஏற்றி விளக்கேற்றுங்க. எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் நீங்கள் உங்களால் முடிஞ்சதை, நான் பல முறை சொல்லியிருக்கேன், உங்களால் முடிஞ்சதை புஷ்பம், எண்ணெய், கோயிலுக்கு தேவையான ஊதுபத்தி, அதாவது நம்ம என்ன நம்ம ஒரு விருந்தாடி வீட்டுக்கு போகிறோமோ ஏதாவது வாங்கிட்டு போகிறோமோ அதேமாரி கோயில் வீட்டுக்கு போகிற மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போங்க உங்களால் முடிஞ்சதை. அதுக்காக இதுதான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்சதை இறைவனுக்கு சமர்ப்பணம் மட்டும் வந்துடுங்க. அது உங்களுக்கு சிறப்பான உங்களுக்கு ஆறுதலையும் தரும், நம்ம மனசு திருப்தியாகவும் இருக்கும், இறைவனுக்கு செய்தது மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. பல பேருக்கு பல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் நமக்கு தெரியாது, உங்களுக்கே தெரியும். அது சில விஷயங்கள் நம்ம இப்படி போனோமே, இப்போ பார்த்தோமே, எப்படி ஆச்சரியம் நடந்தது, பின்னி போயிட்டு வந்த பிறகு யோசனை பண்ணுவீங்க, இதெல்லாம் எப்படி நடந்தது. எல்லாம் இறைவன் உங்கள்கிட்ட அனுக்கிரகமாக இருக்காங்கிறதுக்காக தான் இது ஒரு செயல். இந்த செயல்லாம் வந்து எல்லாருக்கும் கிடைச்சிடாது. உண்மையாக நம்பி போனவங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி நிச்சயம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
அடுத்தது நலத்தீர்த்த கோயிலுக்கு சற்று தள்ளி இத்தீர்த்தத்தில் நலத்தீர்த்தத்தை கோயில் நலத்தீர்த்தம் இல்லை குளம் நான் ஏற்கனவே காணொளி போட்டிருந்தேன். அந்த கோயிலில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வர்றது சில, அதாவது எப்படி தீர்த்தத்தில் சில கர்ம வினைகள் விட்டு விலகுங்கிறது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோட குளிங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அங்கே உள்ள நலந்தீர்த்த விநாயகரை வணங்குங்க. முதல்ல அங்கே ஒரு தேங்காய் வாங்கி அந்த செதற்காய் உடைங்க. இதெல்லாம் வந்து நம்ம சரி நல்லா என்றைக்கோ ஒரு நாளைக்கு போகிறவங்க பாவத்தை கழிச்சிட்டு புண்ணியத்தை தேடி சனி பகவானையும் மெயினாக வந்து கோயிலுக்கு போகிறவங்க கண்டிப்பாக தர்பாரண்யேஸ்வரரை பார்க்காம வராதிங்க. நிறையா பேர் அந்த தப்பு பண்ணுவாங்க. சனீஸ்வரனை பார்த்தா பண்ணு. ஆக மூலவர் வந்து தர்பாரண்யேஸ்வரர் தான். தர்பாரண்யேஸ்வரரை பார்த்துட்டு அங்கே ஒரு கோயிலில் ஒரு வலம் வந்துட்டு அது கடை அப்புறமேல தான் சனீஸ்வர பகவானையும் அம்பாளையும் பார்த்துட்டு சண்டிகேஸ்வரி சைடில் இருப்பாங்க, அவங்களையும் பார்த்துட்டு வர்றது மிகச்சிறப்பு. எக்காரணத்துக்கு கொண்டும் தர்பாரண்யேஸ்வரர் மூலவரை பக்கம் வராதிங்க. அது வந்து இன்னும் ஒன்று, அங்கே பிரசாதம் நம்ம கோயிலில் அந்த அபிஷேகம் பண்ணுற இது அர்ச்சனை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அர்ச்சனை பண்ணதை தயவு செய்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு தெய்வத்துக்கு வைங்க. அவங்கள தர்பாரண்யேஸ்வரர் அருள் நேராக இங்கே வந்து வர்ற மாதிரி பண்ணிங்க. சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக வந்து நல்லது தான் செய்வார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பல பேர் பல பேர் சொல்லுவாங்க, தயவுசெய்து நம்பாதீங்க. நம்ம செய்கிற செயல் நம்ம செய்கிறதுக்கு உண்டான பலன் வீட்டுக்கு வந்து தான் கிடைக்கணும். நாளை திருக்கொள்ளிக்காடு காணொளி பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமும் திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறைவன் காணொளி பார்க்கின்ற அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளம் திருச்சிற்றம்பலம்.